ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
69வது பாட்டு. பகதற்கரிதான செந்தமிழிசையில் சில பாடலன்பொடு பயில பல காவியங்களை உணர அதே. பகதற்கரிதான செந்தமிழ் இசையில் சில பாடலன்பொடு பயில பல காவியங்களை உணராதே. பவளத்தினை வீழிங்கனி அதனை பொறுவாய் மடந்தை பசலை தனமே பெரும்படி விறகாகலே. பவளத்தினை வீழிங்கனி அதனை பொறுவாய் மடந்தை பசலை தனமே பெரும்
படி விறகாலே.
சகர கடல் சூழும் அம்புவி மிசையே படியே திரிந்துட தருகத்துளமே அயர்ந்துடல் மெலிய முன். சகர கடல் சூழும் அம்புவி மிசையே படியே திரிந்துட தருகத்துளமே அயர்ந்துடல் மெலிய முன். தகதே திமி தாக்கிணங்கிணையன ஊற்றெழு தோகையம்பரி தனிலற்புதமாக வந்தருள் புரிவாயே. தகதி
திமி தாகினங்கின
என ஊற்றெழு தோகையம்பரி தனிலற்புதமாக வந்த புரிவாயே. நுகர்வீதகமாகும் என்றுமை மொழியில் பொழி பாலையுள்
நுவல் மெய்ப்புறபால நின்றிடும் இளையோனே.
நுதிரை தகர மலைந்திடு களிறு கருளே புரிந்திட
நொடியில் பரிவாக வந்தவன் மருகோனே.
அகர பொருளாதி ஒன்றிடும் முதல அக்கரமானதில் பொருள் அரணே கினிதா மொழிந்திடு குருநாத
அமர கிரையே வணங்கிய பழனி திரு ஆவினன் கொடியதனில்
அதனில் குடியாயிருந்தருள் பெருமாளே.
தகதி திமிதாகினங்கின என உற்றெழு தோகையம் பரிதனிலர் புதமாக வந்தருள் புரிவாயே. பழனி திரு ஆவினன்குடி பெருமாளே
வந்தருள் புரிவாயே.
பகர்தற்கரிதான என துவங்கும் திரு ஆவினன்குடி திருப்புகழ். பகர்தற்கரிதான செந்தமிழ் இசையில் சில பாடல் அன்பொடு பயில பல காவியங்களை உணராதே. சொல்லுவதற்கு அருமையான செந்தமிழ் இசையிலே சில பாடல்களை அன்பொடு பயிலுவதற்கு வேண்டி பல நூல்களையும் படித்து உணராமல் பவளத்தினை வீழியின் கனியதனை பொறு வாய் மடந்தையர் பசலைத்தனமே பெரும்படி விறகாலே. பவளத்தையும் வீழிப்பழத்தையும் நிகர்க்கும் வாயை உடைய மாதர்களின் தேமல் பரந்த கொங்கையை பெற விரும்பி ஊக்கத்துடனே சகரக்கடல் சூழும் அம்புவிமிசை இப்படியே திரிந்து உடல் சருகொத்து உளமே அயர்ந்து உடல் மெலியாமுன். சகரபுத்திரர்களால் ஏற்பட்ட கடல் சூழ்ந்த அழகிய இந்த பூமியில் இவ்வாறு நான் அலைந்து திரிந்து சருகு போன்று உள்ளம் சோர்வுற்று உடல் மெலிவதற்கு முன்பாக தகதித்திமிதா கிணங்கின என உற்றெழு தோகை அம்பரிதனில் அற்புதமாக வந்தருள் புரிவாயே. தகதித்திமிதா கிணங்கின என்னும் ஒலியுடன் வருகின்ற கலாபம் கொண்ட குதிரையா மயில் மீது அற்புதமாக எழுந்துருளி வந்து அருள் புரிவாயே. நுகர் வித்தகமாகும் என்று உமை மொழியில் பொழி பாலை உண்டிடு நுவல் மெய்ப்புல பாலன் என்றிடும் இளையோனே. உண்ணுக இது ஞானத்தை தரும் என்று உமையம்மை மொழிந்து பொற்கிண்ணத்திலே பொழிந்து தந்த பாலை உண்டவனும் சொல்லப்படும் மெய்ப்பு வாய்மை புகழ்ச்சி நிறைந்தவனுமான குழந்தை என்று பாராட்டப்படும் இளையோனே. நுதி வைத்த கரா மலைந்திடு களிருக்கு அருளே புரிந்திட நொடியில் பரிவாக வந்தவன் மருகோனே. நுனி கூர்மை கொண்ட வாயை உடைய ஆண்முதலை வலித்து போரிட்ட யானைக்கு கஜேந்திரனுக்கு அருள் புரிதல் பொருட்டு ஒரு நொடிப்பொழுதிலே அன்புடன் வந்த திருமாலின் மருகனே. அகரப்பொருளாதி ஒன்றிடும் முதல் அக்கரமானதின் பொருள் அரனுக்கு இனிதாமொழிந்திடு குருநாதா. அகார உகார மகாராதிகள் அடங்கிய முதலெழுத்தாம் ஓம் என்னும் பிரணவத்தின் பொருளை சிவபெருமானுக்கு இனிமையாக உபதேசித்த குருநாதனே. அமரர்க்கு இறையே வணங்கிய பழனி திரு ஆவினன்குடி அதனில் குடியாய் இருந்தருள் பெருமாளே. தேவர்களுக்கு தலைவனாம் இந்திரன் வணங்கி பூஜித்த பழனி திரு ஆவினன்குடியில் குடியாக வீற்றிருந்தருளும் பெருமாளே, தோகை அம்பரிதனில் அற்புதமாக வந்தருள் புரிவாயே.
கஜேந்திர மோட்ச வரலாறு இங்கே குறிப்பிடப்படுகிறது. இந்திரத்யும்னன் அகஸ்தியரிட்ட சாபத்தால் கஜேந்திரன் என்னும் யானையானான். சாபத்தால் வேற்றுரு கொண்டிருந்த முதலையின் வாயில் கஜேந்திரன் சிக்கிக்கொண்டு திருமாலை எண்ணி ஓலமிட அவர் உடனே வந்து சக்கரத்தை ஏவி முதலையை கொல்வித்து யானையை மீட்ட வரலாறு இங்கே குறிக்கப்பட்டுள்ளது.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.